இயேசுவில் எனது அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பானவர்களே, இயேசுவினுடைய வெளிவேடக்காரர்களை சாடுகின்ற பகுதி இன்றும் தொடர்கிறது. மத்தேயு நற்செய்தி 23வது அதிகாரம் 23-இலிருந்து 26 முடிய. இதில் ஆண்டவர் பரிசேயர்கள் கடைபிடித்த வாழ்க்கை முறைகள், பரிசேயர்கள் கடைபிடித்த மரபுகள், இவைகளை குறித்து நமக்கு ஒரு போதனை கொடுக்கிறார். நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் 10ல் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. அன்பானவர்களே, நம்முடைய பங்குகளிலே நாம் தெளிவாக பார்க்க முடியும். நான் எப்பொழுதும் குருக்களை பற்றி குறை சொல்லுகிறேன் என்று எந்த சகோதர குருவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மக்களுக்கு போதிக்கும் பொழுது மக்களை எவ்வளவு சாடுகிறோம், தவறு செய்வதையெல்லாம் சாடுகிறோம் இல்லையா? நம்மை நாம் முதலில் சாடிக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, சில பங்குகளிலே குருக்கள் நிர்வாகம் என்று சொல்லி மிக கடுமையான சட்டங்களை விதிக்கிறார்கள். இதுபடி நடந்தால்தான் இன்னென்ன காரியங்கள் செய்யப்படும், இதுபடி நடந்தால்தான் நீங்கள் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ திருச்சபையிலே இருக்க முடியும். அப்படி இயேசு நமக்கு சொன்னால் நம் குருக்களுடைய வாழ்வு எங்கே செல்லும்? நாம் எங்கே இருப்போம்? நமக்கு எங்கே இடம் இருக்கிறது? சட்டங்கள் இருக்க வேண்டும். சட்டங்கள் மனிதனுக்காக, மனிதன் சட்டத்திற்காக அல்ல. சில மரபுகள் அல்லது சில கட்டளைகள் இவைகளையெல்லாம் நாம் விதிக்கும் பொழுது மனித நேயத்தை விட்டுவிடக்கூடாது. மனிதன் நமக்கு மிக முக்கியம். அவன் சந்தா கட்டலைன்னா இது நடக்காது அப்படின்னா மனுஷனே போயிடுறானே, அப்புறம் உனக்கு சந்தா தான் முக்கியமா? நம்முடைய வாழ்க்கையில மனித நேயத்தை விடக்கூடாது. சந்தா கட்ட வைக்க வேண்டும், அவனுக்கு அதை கற்றுத்தர வேண்டும். ஆனால் அதே வேளையில் மனித நேயம் இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், நீதி, இரக்கம், நம்பிக்கை இவற்றை கடைபிடிக்காமல் விட்டு விடுகிறீர்கள், அவற்றையும் விட்டுவிடலாகாது என்றால் நாம் நல்ல மேய்ப்பர்களாக இருக்க வேண்டும். ஆட்டை அடிக்கலாம் தான், ஆனால் அடித்து காயப்படுத்திக்கிட்டு நம்ம ஆட்டை நம்மளே நம்ம கண்ணையே நம்மள விரலாலேயே குத்திக்கிறதா?
ஆகவே நம்மிடம் கடவுளுடைய அந்த இரக்கம் நம்மிடம் இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும். கடவுளுடைய பரிவு, கடவுளுடைய நீதி நம்மிடம் இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும். பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல, நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதை அவர்கள் பார்க்கிறார்கள். ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில நேற்றைய தினத்திலே சொன்னதை போல சாட்சிய வாழ்வு அதுதான் முதன்மையானது. வாழ்ந்து காட்ட வேண்டும். இயேசுவினுடைய பிரதிநிதி என்று வார்த்தையிலே செயலிலே காட்ட வேண்டும். அன்பு நிறைந்த எங்கள் இறைவா, உம்மை போற்றி புகழுகிறோம், வாழ்த்தி வணங்குகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள குறைபாடுகளை நாங்கள் திருத்தி அமைத்து கொள்ள உம்முடைய ஊழியர்களாகி எங்களுக்கு தயவு காட்டுவீராக. நீர் காட்டுகின்ற அந்த தயவை, இரக்கத்தை, அன்பை நாங்கள் எங்கள் பார்வைக்குட்பட்ட மக்கள் மீதும் காட்டுவதற்கு விசால இதயத்தை எங்களுக்கு தருவீராக. இயேசுவின் பெயரால் மன்றாடுகிறோம் உயிருள்ள எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.